வணக்கம். நாம இப்போ Mathura தொகுதியை பத்தி பார்க்க போறோம். உத்தரப்பிரதேசத்துல மொத்தம் 80 லோக்சபா தொகுதிகள் இருக்கு. ஒவ்வொரு தொகுதியும் ஒரு போர்க்களம் தான் சொல்ல முடியும். பொதுவா இந்த 80 தொகுதிகளில் எல்லா தொகுதிகளும் கட்சிகள் மாறி மாறி ஜெயிச்சுட்டு வர்றது வழக்கம். பாஜக, காங்கிரஸ், சமாஜ்வாதி, பகுஜன் சமாஜ் ஆகிய 4 கட்சிகள் இந்த 80 தொகுதிகளில் இத்தனை வருஷங்கள்லாம் மாறி மாறி போட்டியிட்டு ஜெயிச்சுட்டு வருது. ஆனா ஒரு தொகுதியில மட்டும் எப்போதுமே பாஜகவும் காங்கிரஸ் மட்டும்தான் மாறி மாறி ஜெயிச்சிருக்கு. அந்த தொகுதி தான் இந்த Mathura. உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற இந்த தொகுதியில சமாஜ்வாதியும் பகுஜன் சமாஜும் இது வரைக்கும் ஜெயிச்சதே கிடையாது. இந்த தொகுதி மக்களோட தேர்வு எப்போதுமே பாஜகவும் காங்கிரஸ் மட்டும்தான். ஆரம்பத்தில் தீவிர காங்கிரஸ் தொகுதியாக இது இருந்தது. ஆனா அங்க கடந்த 20 வருஷங்கள்ல அங்க பாஜக தான் ரொம்ப வலுவான கட்சியா வெற்றி வாகை சூடிட்டு வருது. இது வரைக்கும் அங்க நடந்த 16 லோக்சபா தேர்தல்கள்ல 5 தடவை பாஜக ஜெயிச்சிருக்கு, 5 தடவை காங்கிரஸ் ஜெயிச்சிருக்கு. மொதல் 2 எலெக்ஷன்ல சுயேட்சையும் அதுக்கப்புறம் பாஜக கூட்டணியில போட்டியிட்ட கட்சிகளும் தான் ஜெயிச்சிருக்கு. சமீப காலமா இங்க பாஜக ரொம்ப வலுவான கட்சியா மாறிட்டு வருது. மொத்தம் இங்க 5 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. இந்தியாவில் சுயேட்சை வேட்பாளராக அதிகம் போட்டியிட்ட தொகுதிகளில் இதுவும் ஒண்ணு. கடந்த லோக்சபா தேர்தலில் இங்க பாஜக சார்பா ஹேமா மாலினி போட்டியிட்டு வின் பண்ணாங்க. 1999லயே இவங்க பாஜகவுக்காக தேர்தல் பிரச்சாரம் பண்ணாங்க. 2004ல பாஜகவில் சேர்ந்து இவங்க 2003ல இருந்து 2009 வரைக்கும் ராஜ்யசபா எம்பியா தேர்வானாங்க. இவங்க அப்போதைய குடியரசுத் தலைவரான நம்ம அப்துல் கலாம் மூலமா பரிந்துரை செய்யப்பட்டு ராஜ்யசபா எம்பியா ஆனாங்க. 2010ல ஹேமா மாலினி பாஜகவுடைய பொதுச் செயலாளர்கள்ல ஒருத்தராக ஆனாங்க. அதுக்கப்புறம் 2014 லோக்சபா தேர்தலில் Mathura தொகுதியில போட்டியிட்டு ஜெயிச்சாங்க. Mathura தொகுதியில மொத்தம் 16,82,260 வாக்காளர்கள் இருக்காங்க. ஆண் வாக்காளர்கள்னு பாத்தீங்கன்னா 9,31,615 பேர் இருக்காங்க. பெண் வாக்காளர்கள் 7,50,645 பேர் இருக்காங்க. அங்க மொத்தமா போன லோக்சபா தேர்தலில் 10,76,868 வாக்காளர்கள் வாக்களிச்சாங்க. அதாவது 69% பேர் இதுல ஓட் பண்ணாங்க. அதிகமான வாக்குகள் பதிவானவனே ஹேமமாலினியோட வெற்றிக்கு இதுவும் ஒரு காரணம் சொல்லப்பட்டுச்சு. அப்போ இதுல 5,74,633 வாக்குகளை வாங்கி தேர்தலில் ஹேமா மாலினி வின் பண்ணாங்க. ரெண்டாவது இடம் பிடிச்ச RLD வேட்பாளரான ஜெயந்த் சௌத்ரி 2,43,890 வாக்குகள் மட்டுமே ஜெயிச்சு தோல்வியை தழுவினாங்க. 3,30,743 வாக்குகள் வித்தியாசத்துல ஹேமா மாலினி அமோகமா ஜெயிச்சாங்க. லோக்சபால வெறும் 39% அட்டண்டன்ஸ் தான் ஹேமா மாலினி வச்சிருக்காங்க. மொத்தம் 210 கேள்விகளை கேட்டிருக்காங்க. வர்ற தேர்தலில் சமாஜ்வாதி பகுஜன் சமாஜ் இணைஞ்சி வலுவான கூட்டணி அமைச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் பாஜக ஒரு பக்கம் காய் நகர்த்திட்டு வருது. இன்னொரு பக்கம் பிரியங்காவை களமிறக்கி காங்கிரஸ் விளையாட ஆரம்பிச்சிருச்சு. அதனால Mathura யாருக்கு சொந்தமாகுன்ற ஒரு சுவாரஸ்யமான எதிர்பார்ப்பா மாறி இருக்கு.